மகாராஜநகர் ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பெருமாள்புரம் ஸ்ரீ லலிதா வித்யாசிரமம் மெட்ரிக்கல் பள்ளிகளின் மழலையர் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி தாளாளர் ஜெயந்திரன் மணி வரவேற்புரையாற்றினார். விழாவிற்கு பெங்களூரு அறிவியல் தொழில்நுட்ப அருங்காட்சியக முதன்மை அலுவலர் கோபாலகிருஷ்ணன் விழாவை தொடக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அரவிந்த் கண் மருத்துவமனை நிர்வாகி சாரதா தேவி ராமகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு பட்டமளித்து கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தாளாளர் ஜெயந்திரன் மணி மற்றும் முதல்வர் ஜெயந்தி ஜெயந்திரன், ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.